நம்ம இன்னைக்கு ப்ளவுஸ் பற்றின சந்தேகங்களுக்கான பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாருக்கு என்ன டவுட் இருக்கோ நீங்கள் வந்து கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ வந்து நீங்கள் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் கிடைக்கும். லைவ்ல சண்டேயில் எல்லாரும் வந்துட்டு பிஸியாக இருப்பீங்க, லஞ்சு முடிச்சிருப்பீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, ப்ளவுஸ் பற்றின கை சுருக்கம் இருக்கா, இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் ப்ளவுஸ் ஷோல்டர் வந்து லூஸ் விழுகிறது, அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு வந்து நான் பதில் சொல்ல போகிறேன். உங்களுக்கான சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து போயிட்டுருக்கு. சீக்கிரமே வந்து அந்த கிளாஸ் முடிச்சுட்டு செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அட்மிஷன் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். அந்த கிளாஸ் முழுக்க முழுக்க வந்துட்டு ஃப்ரீ கிளாஸஸ் தான். நம்ம தேர்ட்டி டேஸ் கிளாஸ் வந்து ஒன்று போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் மந்த்து ஜூன் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் நமக்கு தேர்ட்டி வரைக்கும் வந்துட்டு அது நடக்கும். அந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கொஸ்டின் கேட்கறவங்க கேளுங்க. ப்ளவுஸ்க்கு வந்து என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது, அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து எப்படி வந்து சரி பண்றது அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம பேசலாம். உங்களுக்கான அதே மாதிரி வந்து அடிக்கடி வந்து நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு ஒரு கிவ் அவே கொஸ்டின்ஸ் ஒன்று இருக்கு. அந்த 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 இதுல வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக முதல்ல வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணாது எல்லாத்துக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக ஒரு செலிப்ரேஷனா நம்ம ஒரு கிவ் அவே வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கான கொஸ்டின்ஸ் வந்து சீக்கிரமே வரும். அது எது பத்தினது அப்படிங்கிறதெல்லாம் அது அடுத்தடுத்த வீடியோல நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். லைவ்ல வந்து நிறைய பேர் வந்து சில சமயம் வந்து டவுட் கேட்க முடியும், சில பேர்னால வந்து கேட்க முடியாது. ஓகேங்களா? உங்களுக்கு பிளவுஸ் பத்தின சந்தேகங்கள் பிளஸ் கிளாஸ் பத்தின சந்தேகங்கள், தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கான செலிப்ரேஷன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து அது தனியாக உங்களுக்கு ஒரு அது ஒரு வீடியோவாக வரும். அதில் கேட்குற கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுறவங்க கமெண்ட்ல வந்து செலக்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்கள இருந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிவ் அவே வந்துட்டு கொடுக்கலாங்கிற பிளானிங்ல இருக்கேன். சீக்கிரமே அந்த கொஸ்டினுக்கான கொஸ்டின் வந்து கேட்கப்படும். அந்த கொஸ்டினை வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ரெடியா இருந்துக்கோங்க. கிவ் அவேல எல்லாருமே கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அடுத்து ரெண்டாயிரம், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வர்றப்ப உங்களுக்கு நாங்க இன்னும் வந்துட்டு அடுத்தடுத்து வந்து என்ன பண்ணலாம், அடுத்தடுத்ததை வந்து கிஃப்ட் கிவ் அவே வந்துட்டு நிறைய கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சிருக்கேன். யார் யாருக்கு வந்து விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸை வந்துட்டு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்றீங்க. உங்களுக்கு உங்களுக்கு இந்த கிளாஸ்ல எது பிடிச்சிருக்கு, எந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ்ல வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் எந்ததா இருந்தாலும் நீங்க வந்துட்டு சொல்லுங்க. நான் வந்து நெகட்டிவா இருக்கிறத வந்து திருத்திக்கிறேன், பாசிட்டிவா இருக்கிறத இன்னும் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவா நம்ம கொண்டு போகலாம். ஓகேங்களா? நான் ஆரி ஒர்க் போட்டுட்டு இருக்கேன். ஆரி ஒர்க் போட்டுட்டே உங்ககிட்ட வந்து ஒரு லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இப்ப நான் கிளாஸ் வந்து வந்திருக்கேன். ஆரி ஒர்க்ல உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க. பிளவுஸ் ரிலேட்டடா கட்டிங் ஸ்டிச்சிங்ல வந்துட்டு ஆஹ் என்னென்ன மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் வருது, பிகினர்ஸா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் வருது, அந்த மாதிரிலாம் வந்துச்சுனாலும் நீங்க வந்து கொஸ்டின் வந்து ரேஸ் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்ப நம்ம வந்து போட்டுட்டு இருக்க வந்து ஆரி ஒர்க் பிளவுஸு ஃபுல் வந்துட்டு கொடி டிசைனு. கொடி டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா உம் இது ஸ்லீவ் எல்போ ஸ்லீவ் வரைக்கும் இருக்கிறதுல வந்து நம்ம வந்து கொடி டிசைன் போட்டுட்டு இருக்கோம். இப்ப இந்த மாதிரி பிளவுசஸ வந்து எப்படி நம்ம பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஓரலா வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து லைனிங்ல வந்து கட் பண்ணிக்கோங்க. லைனிங்ல வந்து கட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது வந்து நம்ம கொடையிற பகுதியில இருந்து எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லைனிங் இதை வச்சு ஃபர்ஸ்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்ப இது வரைக்கும் தான் நம்ம வந்து தையல் வந்து எவ்வளோ நம்ம ரெடி அளவுல இருக்கோமோ அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு முன்னாடி இருந்தே டிசைன்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம ஸ்டிச்சு ஸ்டிச்சிங் பண்றப்ப வந்துட்டு நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவா நம்ம பண்றப்ப ஓகேங்களா. அதே மாதிரி சைட்லயும் வந்து நமக்கு கை சுற்றளவு எடுக்கிறோம் அப்படின்னா கை சுற்றளவுலையும் பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க் நம்ம போடுறப்ப ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு முன்னாடி வந்து விட்டுட்டு இதை என்ன பண்ணிடுங்க, இதை வந்துட்டு ஸ்டிச் பண்ணிடுங்க. அந்த மாதிரி நீங்க பண்றப்ப அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸ்டிச்சிங் வந்துட்டு ஊசி உடையாம ஸ்டிச்சஸ் வந்துட்டு நல்லா வந்துட்டு விழுகும். இப்போ பிளவுஸ் பத்தின சந்தேகங்கள் வந்து இருக்கிறவங்க வந்து கொஸ்டின் வந்து கேட்கலாம். இப்ப இது வரைக்கும் வந்து கஸ்டமர்கிட்ட என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு, அந்த கம்ப்ளைண்ட்ஸுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்ப இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். மேக்சிமம் வந்து ஷோல்டர் பிளவுஸ்ல வந்து அதிகப்படியா வர்றது வந்து ஷோல்டர் இறங்குறது தான் அதிகப்படியா வந்துட்டு நமக்கு மிஸ்டேக்ஸா வரும். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இது மெட்டீரியல் வைஸாவும் வரும். பிளஸ் உங்களுடைய பாடி சுற்றளவு லூஸா இருந்துச்சு, உங்களுடைய இடுப்பு சுற்றளவு லூஸா இருக்கு, ஆம்ஹோல் வந்து லூஸா இருக்கு அப்படின்னு சொல்லி பா அப்படி இருந்தாலும் வந்து நமக்கு பிளவுஸ்ல என்ன ஆகும்னா லூஸ் வந்து விழுகும். ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி மெட்டீரியல் வைஸும் வந்து நமக்கு பிளவுசஸ்ல வந்து ஒரு சில ஆஹ் மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து வரும். ஆஹ் அந்த மெட்டீரியல் வந்து அதோட ஃபிளெக்சிபிலிட்டியை பொறுத்து வந்து நமக்கு என்ன ஆகும்னா ஆஹ் நமக்கு வந்து லூஸ் விழுகும், டைட் ஆகும், அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்க ஒரு ப்ளவுஸ் உங்க அளவுக்கு நீங்க ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா அந்த அந்த ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம அந்த மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆஹ் ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்ஷன் பண்ணி கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். ஒரே அளவுள்ள பிளவுஸ்ல மெட்டீரியல் வைஸ் வந்து ஏன் சேஞ்ச் ஆகுதுன்னா அதோட மெட்டீரியலோட ஃபிளெக்சிபிலிட்டியை பொறுத்து வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும். ஒரே அளவு தான், பட்டு துணிக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபுல் வாயில், பாலி வாயில், பாலிஸ்டர், அதுக்கப்புறம் லைனிங் மெட்டீரியல்லையே வந்து காட்டனுக்கு காட்டனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், சில்க் காட்டனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து வரும். இந்த இந்த மாதிரி வர்றதை வந்து நம்ம எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க வியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை என்ன பண்ண முடியும்னா சரி பண்ண முடியும். ஓகேங்களா? இப்ப கொஸ்டின்ஸ் வந்து நீங்க கேட்கறத பொறுத்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு நான் வந்துட்டு பதில் சொல்றேன். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா பிளவுஸ்ல என்னென்ன மிஸ்டேக்ஸ் வரும், அந்த வந் வந்ததை வந்து எப்படிலாம் சரி பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். இப்போ ஆரி ஒர்க்கு பிளவுஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மெட்டீரியல் வந்து நம்ம ஒர்க் பண்றதை பொறுத்தும் நமக்கு வந்துட்டு கையில வந்து சுருக்கம் இந்த மாதிரிலாம் வந்து விழுகிறது வந்து நமக்கு வந்து ப்ராப்ளமா இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி சரி பண்றது, அதை எப்படி வந்து நம்ம லைனிங் மெட்டீரியல் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இதுல பார்க்க போறோம். ஓகேங்களா?
ஆரி ஒர்க்கில் ஃபுல் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி வந்து கை வந்து கொஞ்சம் குண்டா இருக்கிற மாதிரி தெரியும் நம்ம லைனிங்காக போட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப. இன்னொன்று வந்து அதில் நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் வைக்கல அப்படின்னா ப்ளவுஸோட அழகே வந்து கொஞ்சம் ஸ்பாயில் ஆயிர மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளவுஸை வந்து நல்லா நல்ல ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து ஆரி ஒர்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்க. அப்போதான் ப்ளவுஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஃபுல் ஆயிலில் என்னென்ன மாதிரி ப்ளவுஸில் வந்து மிஸ்டேக்ஸ் வரும், இல்லைன்னா அதில் வந்து என்ன மாதிரி கஸ்டமர் சைட்லேருந்து நமக்கு மைனஸ் பாயிண்டாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல் வாயிலேயே வந்து ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கு. அதில் ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில் வந்து கெட்டியாக இருக்கும். அந்த கெட்டியாக இருக்கிற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கும். ஆனால் நம்ம வியர் பண்ணுறப்ப வந்து கம்ஃபர்டபுள் ஆகிடும். இதே இது வந்துட்டு இன்னொரு மெட்டீரியல் வந்து இருக்கு, தின்னா இருக்கும் அந்த மெட்டீரியல். அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா லூஸ் விழுக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் எப்படி வேணாலும் ப்ளவுஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ப்ளவுஸ் இப்படிதான் போடணும்னு விருப்பப்படுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம கன்வே பண்ணிடணும். இந்த இந்த மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் ஒன்று பிரித்து போடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா பிடிச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து கன்வே பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்லேயுமே வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து எந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், இல்லை அதுக்கு என்ன மாதிரி லைனிங் போடலாம் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கன்வே பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனில் வந்து இப்போ ரெடிமேடு ஐட்டத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெடிமேட் ஐட்டத்தில் வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ரெடிமேடில் வந்துட்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து சில்க் சில்க் காட்டன் இதில் தான் போட்டிருப்பாங்க. அந்த சில்க் காட்டனில் பார்த்தீங்கன்னா அது ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. கஸ்டமர் சைட்லேருந்து வந்து நான் ப்ராப்ளத்தை சொல்கிறேன். இன்னொன்று வந்து நம்மளால அதில் வந்து ஃபுல் கிராஸ் வந்து போட முடியல. ஓகேங்களா? அதில் வந்து ஃபுல் கிராஸ் வந்து போட முடிய மாட்டேங்குது. அதனால வந்து அவங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக வந்து உட்கார மாட்டேங்குது. ஓகேங்களா? இன்னொன்று ஆம்கோல் சைட்லேயோ இல்லாட்டினா சைட்லேயோ ஏதாவது வந்து கொஞ்சம் லீனாக இருக்கவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடும்னா அது வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, பிரிஞ்சு இப்ப ஒட்டு வச்சோன்னா அது பிரிஞ்சு வர்ற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு வருது. சில்க் காட்டன்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணி போடுறதுல வந்து நம்ம ஃபுல் கிராஸ் வச்சு போடுற மாதிரி தான் போடுவோம். அப்படிங்கிறப்ப அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் இல்லாம இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய பாடி ஷேப்பிங்கை பொறுத்து தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அமையறது வந்து இருக்கு. பாடி ஷேப்பிங் எந்த அளவுக்கு நமக்கு இருக்கு, பாடி ஷேப்பிங்ல வந்து நமக்கு ப்ராப்ளம் இருக்கா, யாருக்கு அந்த ப்ராப்ளம் வரும், யாருக்கு அந்த ப்ளவுஸ் வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அன்ஈவன் பாடியா டீனேஜை தாண்டி இருக்கிற, இல்லாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, இல்லை டெலிவரி டைம், இல்லை தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே, இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து ப்ராப்ளமேட்டிக்காக வரும். அதை வந்து எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம வந்து கிளாஸில் வந்து படிப்போம். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்குலாம் வந்து ப்ளவுஸு செட் ஆகாதான்னு கேட்டால் செட் ஆகும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு அவங்களுடைய பாடி மேஷ் பாடி இதை வந்து அனலைஸ் பண்ணி எந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு அந்த ப்ளவுஸ் செட் ஆகுங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஒரு ப்ளவுஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லேயே ஒரு சிலருக்கு செட் ஆகிடும், ஒரு சிலருக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸில் செட் ஆகாது. அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஸ்டிச் பண்ணிகிட்டே நம்ம வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டாவது ப்ளவுஸு அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து அவங்களுக்கு என்ன ஆகும்னா செட் ஆகிடும். என்ன மாதிரி ப்ராப்ளம் வருது, கை கிட்ட வந்து சில பேர் வந்து கைக்கு ஹார்ம்ஹோல் வந்து ரொம்ப வந்து என்ன இருக்குன்னா லூஸாக இருக்கு. ஓகேங்களா? பாடி வந்து கரெக்டாக இருக்கும், கம்புடு வந்து லூஸாக இருக்கிறனால வந்து ஷோல்டர் இறங்குற மாதிரி இருக்கு, அப்படி அந்த மாதிரிலாம் வந்து ப்ராப்ளம் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். உங்களுடைய கேள்விகளை வந்து இந்த வீடியோ கீழே கூட நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணுறப்ப உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கான பதில் வந்துட்டு நான் வந்து சொல்லுவேன். ப்ளவுஸில் உங்களுக்கு வேற என்னென்ன மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சீக்கிரமே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லீ ரீச் ஆனதுக்காண்டி thousand five hundred subscriber reach ஆனதுக்காண்டி ஒரு கிவ்அவே இருக்குது. சீக்கிரமே வந்துட்டு வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆரி ஒர்க் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்க. இங்கே பாருங்க, ஒன் சைடு வந்து போட்டுட்டேன், இன்னொரு சைடு வந்து போட்டுட்ருக்கேன். ஓகே, நம்ம வந்து லைவை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் பற்றின டவுட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கிளாஸ் பற்றின டவுட்ஸ் எதாக இருந்தாலும் கேளுங்க.